நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு குழந்தைக்காக பல பல வருடங்கள் காத்திருந்தார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்தை விட்டு சென்று மதியன் மதியன் என்ற ஊரில் இருந்து பல பல ஆண்டுகள் காத்திருந்தார்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையில் இருந்து காத்திருந்தார்கள். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பார்வையற்றவர்களாக காத்திருந்தார்கள். நபி ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் வலியின் மத்தியில் காத்திருந்தார்கள். நபி நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்நாளை வாழ்நாள் அனைத்திலும் காத்திருந்தார்கள். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்காக பல இன்னல்களுக்காக காத்திருந்தார்கள். நபி அவர்களின் காத்திருப்பு வீண் போகவில்லை அல்லவா? அதுபோல் நாமும் அல்லாஹ்வின் அருள் வருவதற்கு காத்திருப்பது என்பது இபாதத்தின் மிகுந்த உச்சமான அமைதியான நிலை அல்லவா? காத்திருப்பு முடிந்ததும் அல்லாஹ் நபிமார்களுக்கு கற்பனைக்கு அப்பாற்பட்ட வெகுமதியை கொடுத்தான் அல்லவா? அதுபோல் நம்மீதும் அல்லாஹ் அருளை கொடுப்பான் என்று நம்பிக்கையுடன் வாழ்வோம். ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாமல் நாளையை விட இன்றையை விட இன்றைய தினத்தை விட நாளைய தினம் மிக சிறப்பாக அமையும் என்ற உணர்வுடன் வாழ்வோமா? இன்ஷா அல்லாஹ்.